ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சச்சினே வந்து அவருடைய நண்பரை வந்து பெருசாக வந்து கண்டுக்கல. ஜஸ்ட்டு வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணார், பேசிகிட்டு இருந்தார், எமோஷ்னலாக வந்து ஃபீல் பண்ணார். அவர் வந்து பெருசாக வந்து கண்டுக்காமல் போயிட்டார். ஆனால் வந்து நம்ம கிங் கோலி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு. ஆமாங்க, வினோத் காம்ப்ளி பற்றி தான் இப்போ நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் வந்து சில வீரர்களுடைய வாழ்க்கை cricket கேரியர் அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிர் மாதிரியே வந்திருக்கும். அந்த வகையில் சஞ்சு சாம்சனுக்கு வந்து ஒரு கடைசி காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இப்போ வந்து டி டுவெண்ட்டியில் வாய்ப்பு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் வாய்ப்புக்காக மனுஷன் ரொம்ப வருஷமாக, ரொம்ப மாதமாக இல்லை, ரொம்ப வருஷமாக வந்து காத்திருந்தார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்திய அணியில் ஒரு kl rahul, சுப்மன் கில் இந்த மாதிரி பிளேயருக்கு வந்து கிடைச்ச மாதிரி வாய்ப்பு சஞ்சு சாம்சனுக்கு வந்து கிடைக்கவே இல்லை. தொடர்ந்து அவர் வந்து ஓரம் கட்டிகிட்டே தான் வந்திருந்தாங்க. பெஞ்சில் உட்கார வைப்பாங்க, இல்லைனா ஸ்குவாட்ல இருந்தே தூக்கிடுவாங்க. அவர் ஒரு விதம்னு சொல்லலாம். இன்னொரு விதம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பிருத்திவிஷா திறமை இருந்துமே அந்த டிசிப்ளின் வந்து இல்லை, ஒழுங்கினம் ஒழுங்கீனமாக வந்து இருக்கார். ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணுறதில்ல, மேட்சஸ் வந்து சரியாக ஆடுறதில்ல, அந்த ஒரு ஆணவம். இப்போ இவரை பற்றி இந்திய முன்னாள் வீரர்கள் கூட இவருக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி இருக்கிறவங்க கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சின்ன வயசில் ரொம்ப அளவுக்கு அதிகமாக வந்து பணத்தை வந்து பார்த்துட்டாரு, அந்த பண போதையில் வந்து cricket டை வந்து விட்டுட்டாரு, அந்த cricket னால தான் அவருக்கு வந்து பணம் வந்துச்சு அப்படிங்கிறத மறந்துட்டு ஒரு பார்ட்டி பண்ணுறது, இந்த மாதிரி செயல்களில் வந்து ஈடுபட்டால் இந்த மாதிரி தான் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து விமர்சனத்தை வந்து முன் வச்சாங்க. இப்போ வந்து இவர் மாதிரியே இவருக்கு முன்னாடி ஜாம்பவானாக இருந்த நம்ம வினோத் காம்ப்ளியும் பார்த்தீங்கன்னா சச்சினோட நெருங்கிய நண்பர் தான். பட் அவர்கிட்டயும் வந்து டிசிப்ளின் வந்து கிடையாது. பள்ளி பருவ நண்பர் சச்சினுக்கு. பள்ளி பருவத்தில் சச்சினும் வினோத் காம்ப்ளியும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அறநூறு ரன்களுக்கு மேலே பார்ட்னர்ஷிப்பில் வந்து குவிச்சிருப்பாங்க. அப்போ வந்து பெரிதளவில் வந்து இது வந்து பேசப்பட்டுச்சு. அதே மாதிரி சச்சின் ஆடின காலத்தில் வந்து சச்சினுக்கு பிறகு வினோத் காம்ப்ளி தான்ப்பா அப்படின்னு வந்து சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா புகழோட உச்சத்தில் வந்து வினோத் காம்ப்ளி வந்து இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் இவருக்கு வந்து போதை பழக்கம் அந்த மாதிரி பிரச்சனை, ஒழுங்காக வந்து cricket டில் வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ணலை. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இவர் வந்து ஓரங்கட்ட ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரத்தில் தான் வந்து கடைசியாக வந்து ஆடினார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து ஆடவே இல்லை. பட் நம்ம சச்சின்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல வருஷம் ஆடினார், அப்புறம் ஐபிஎல் ஆடினார். அதுக்கப்புறம் தான் வந்து சச்சின் வந்து ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணார். ஆனால் வந்து சச்சினுக்கு ஈக்குவலாக வந்து இந்தியில முக்கியமான ஒரு வீரராக இருந்த இவர் ரெண்டாயிரத்துக்கு பிறகு வாய்ப்பு கிடைக்கல. வாய்ப்பு கிடைக்கலன்னா இவர் கேமில் கான்சன்ட்ரேட் வந்து பண்ணலை, போதை பழக்கத்துக்கு வந்து அடிமையாயிட்டார். அதனால பெருசாக இவர் வந்து சம்பாதிக்கவும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ வந்து வயசான காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. கஷ்டப்படுறாரு அப்படின்னா வெளிப்படையாக சொல்கிறார், எனக்கு யாராச்சும் வந்து ஹெல்ப் பண்ணுங்க, ஒரு வேலை வாங்கி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாகவே சொல்லிட்டார். சச்சினை குறிப்பிட்டு சொல்லலை, யார் வேணால் யாராச்சும் ஒருத்தவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ப்ரெஸ் மீட்லாம் வந்து கொடுத்துருந்தாரு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா சச்சினோட சச்சின் மற்றும் காம்புலியோட ஒரு இளமை கால கோச் ஒருத்தருக்கு வந்து அது அவருடைய ஒரு நினைவு சின்னம் வந்து திறக்கிறது சம்பந்தமாக வந்து சச்சின் வினோத் காம்ப்ளி வந்து சந்திச்சாங்க. அந்த ஒரு சந்திப்பு வந்து சோசியல் மீடியாவில் வந்து வைரல் ஆனிச்சு. இப்போ வந்து வினோத் காம்ப்ளி கிட்ட வந்து virat kohli வந்து பேசியிருக்காரு. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து பண ரீதியாக நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன், உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன். இப்போ வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து இருக்கேன், நான் வந்து இந்தியா வந்த பிறகு கண்டிப்பாக உங்களை வந்து நேரில் வந்து சந்திப்பேன். இப்போ இருக்கிறத விட அடுத்த வருஷம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எதிர்காலமாக நல்ல ஒரு இயராக வந்து உங்களுக்கு வந்து போகும். என்னால் முடிஞ்சதை நான் வந்து பண்ணுவேன். இந்திய அணிக்காக எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, உங்களை இந்த மாதிரி பார்க்குறது எனக்கு வந்து ரொம்பவே சங்கடமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன், ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சச்சினோட நெருங்கிய நண்பருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம virat kohli வந்து பண ரீதியாக வந்து உதவி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு.
நன்றி.